நாங்க அஞ்சு பேர் ஈழத்துக்கு போனோம். அண்ணன் பிரபாகரன் அவர்களே எழுதி கொடுத்த பெயர்கள் யார் யாரை ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் மானுடத்தின் தமிழ்கூடல் நிகழ்ச்சி முதன் முதலாக ஏ நைன் சாலை திறக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தை இணைக்கிற சாலை, வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணத்தை இணைக்கிற சாலை பல பத்தாண்டுகளாக மூடி கிடந்தன யுத்தத்தால். திறந்த உடனேயே ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார்கள் புதுவை ரத்தினதுரை தலைமையிலே. கலை இலக்கிய கழகத்தின் தலைவர் அவர்தான், மிகப்பெரிய பாவலர். அண்ணன் பிரபாகரன் நெஞ்சில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை ஏற்படுத்தி கொண்ட ஒரு ஈக போராளி அவர். அவர் தலைமையில் ஒரு நிகழ்ச்சி, மானுடத்தின் தமிழ் கூடல். தமிழ்நாட்டிலிருந்து யார் யாரை அழைப்பது என்று முடிவெடுக்கிறார்கள். அப்போது அவர் திரைத்துறையிலிருந்து புகழேந்தி தங்கராஜ் இயக்குனர், ஓவியர் மருது, எழுத்தாளர் ஜெயபிரகாசம், கவிஞர் இன்குலாப், இந்த நாலு பேரை எழுதிட்டு போயிட்டாங்க. அரசியல் தளத்திலிருந்து யார் அழைக்கிறது? அவருக்கு ஒரு, ஏன்னா அரசியல்னாலே பிரச்சனை. இவரை கூப்பிட்டா அவருக்கு வச்சுவார், அவரை கூப்பிட்டா இவருக்கு வச்சுவார், பிரச்சனை. யாரை கூப்பிடுறது? புதுவை ரத்தினதுரை சொன்னது இது, நானா சொல்லலை, அவரே என்று சொன்னார். நாங்க நாலு பேரை முடிவு பண்ணிட்டோம். அஞ்சாவது ஆளா அரசியல்ல இருந்து யாரை கூப்பிடுறதுன்னு தெரியல. வன்னிக்கு போனோம், தலைவர்கிட்ட கேட்டோம். அவர் ஒரு பேப்பர்ல எழுதி என் கையில கொடுத்தார். வெளிப்படையா சொல்லலை. இந்த பேப்பரை பிரிச்சு பார்த்தேன், திருமாவளவன் என்று இருந்தது. புதுவை ரத்தினதுரை அவர்களே சொன்னது. அந்த மேடையிலேயே வீர அந்த வீரசிங்க மண்டபம் நினைக்கிறேன், அந்த இடத்திலேயே சொன்னார் அவர். என்னை முதன் முதலில் தமிழ் அடையாளத்தோடு அடையாளப்படுத்தியவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். இந்த தமிழ்நாடு என்னை சாதி அடையாளத்தோடு பார்த்துக் கொண்டிருந்த சூழலில் என்னை தமிழ் அடையாளத்தோடு கண்டவர், அடையாளம் கண்டவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டுல அங்க போனோம். அப்ப என் கூட வந்தவர் அண்ணன் புகழேந்தி தங்கராஜ். அந்த அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள நிறைய நேரம் தேவைப்படும்.